கீழ்கட்டளை ஏரியில் உபரி நீர் வெளியேற்றும் முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். பல்லாவரம் எம்எல்ஏ நேரில் ஆய்வு. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் ஏரிகள், மழைநீர் கால்வாய்கள் நிரம்பி வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கீழ்கட்டளை மற்றும் மூவரசம்பட்டு பகுதிகளில் தடுப்பணைகள் கட்டப்பட்டது. இதனை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் மண்டல மாமன்ற உறுப்பினர்கள், துறை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் கீழ்கட்டளை காசி விசாலாட்சிபுரம் பகுதியில் கீழ்கட்டளை ஏரியிலிருந்து உபரி நீர் செல்லும் போது குடியிருப்புக்குள் மழைநீர் செல்லாத வகையில் ஐநூறு மண் மூட்டைகளை அமைக்கும் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். உடன் மண்டல குழு தலைவர் இ.ஜோசப் அண்ணாதுரை, துறை சார்ந்த அதிகாரிகள் என பலர் இருந்தனர்.